கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அண்மையில் நான் வாசித்த ஒரு கிறிஸ்தவ சஞ்சிகை மிகவும் ஆவிக்குரிய காரியங்களை கொண்டதாயிருந்தது. அதனால் நான் அதை உங்களுடனும் கூட பகிர்வதற்கு முடிவெடுத்தேன். அதுதான் இந்த சஞ்சிகை. முடியுமானால் முழு ஆடியோவையும் கேளுங்கள், அதை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இதுதான் அந்த சஞ்சிகையின் தலையங்கம். உன்னை விசேஷித்தவனாக்குகிறவர் யார்? மனுஷனை நீ நினைக்கிறதற்கு அவன் மாத்திரம். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் எட்டாம் அதிகாரம் நாலாம் வசனம், நாற்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், நூத்தி முப்பத்தி ஆறாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் வசனம் போன்ற வேத பகுதியால் நாம் தேவாதி தேவனின் திருமணத்தில் இடம்பெறுவது அவர் நம்மேல் வைத்த கிருபை மாத்திரமே என்பதையும், அதற்கு நாம் எவ்விதத்திலும் தகுதியற்றவர்கள் என்பதையும் விளங்க பண்ணுகின்றன. பூமியில் மண்ணினாலே சிருஷ்டிக்கப்பட்ட எளியோராகிய நம்மேல் அவர் நினைவாயிருப்பது மாத்திரமல்ல, நம் பேரில் அவர் நினை நினைத்திருக்கிற நினைவுகளும், அதாவது நம்மை குறித்து அவர் கொண்டிருக்கும் திட்டங்களும் உயர்ந்தவையாய் இருக்கின்றன. பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். ஏசாயா ஐம்பத்தஞ்சாம் அதிகாரம் எட்டாம் ஒன்பதாம் வசனங்கள் இது. எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் பதினோராம் வசனம் என அவர் தாமே உரைத்திருக்கிறார் உரைத்திருக்கிறார் அன்றோ. அற்பரும் நீசருமாயிருக்கிற நாம் அவருக்கு எவ்வளவு விசேஷத்தவர்களாக இருக்கிறோம். தேவ பிள்ளையே, இன்று நீ ஏதோ விதத்தில் விசேஷித்தவனாயிருக்கிறாய் என்றால் அதற்கு காரணம் யார் என்பதை எப்போதாவது சிந்தித்து பார்த்திருக்கின்றாயா? உன்னிடத்தில் ஏதேனும் நற்சுபாவம் உண்டா? திறமையோ பெலனோ ஞானமோ தாளந்தோ இருக்குமாயின் அது உன்னுடைய சுயமான சாதனை அல்ல. மண்ணான மனுஷராயிருக்கிற நம்மிடத்தில் இயல்பாக யாதொரு நன்மையும் யாதொரு மேன்மையும் இல்லையே. ரோமர் ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் அது. இவ்வாறு இருக்க நம்மை விசேஷத்தவன் ஆக்குகிறவர் யார்? உன்னை விசேஷ விசேஷத்தவன் ஆக்கும்படி செய்கிறவர் யார்? உனக்கு உண்டாயிருக்கிறவைகளில் நீ பெற்றுக்கொள்ளாதது யாது? நீ பெற்றுக்கொண்டா கொண்டுவனானால் பெற்றுக்கொள்ளாதவன் போல் ஏன் மேன்மை பாராட்டுகிறாய்? ஒன்று கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனம் அது என்று திருவசனம் நம்மை கேட்கிறது. ஆம், எளியவர்களாகிய நம்மை விசேஷித்தவர்களாகும்படி செய்கிறவர் தேவனே. மண்ணான மனிதராகிய நம்மை அவர் என்னென்ன விதத்தில் விசேஷித்தவனாக்குகிறார் என்பதை சிந்திக்க சிந்திக்கும் கால் அது நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது.
அவர் என்னென்ன விதங்களில் விசேஷித்தவனாக்குகிறார் என்பதை சிந்திக்கும் கால் அது நம்மை வியப்பில் வியப்பில் ஆழ்த்துகிறது. ஆகவே அவர் நம்மை விசேஷித்தவர்களா விசேஷித்தவர்களாகும் அம்சங்கள் சிலவற்றை இங்கே நாம் தியானித்து நன்றி நிறைந்த உள்ளத்துடன் அவரது திருவுள சித்தத்திற்கு நம்மை அர்ப்பணிப்போமாக. விசேஷித்த மீட்பு. பாவிகளும் துரோகிகளுமாயிருந்த நம்மை மீட்கும்படி தேவகுமாரன் பரலோகத்தை விட்டு பூமிக்கு மனிதனாக வந்து கல்வாரி சிலுவையில் தமது இரத்தம் முழுவதையும் சிந்தி மரித்தார். நாம் அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டதினால் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். யோவான் முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் இது சொல்லுது. கிறிஸ்துவானவர் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசித்து நமக்கு நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனமும் பதினைந்தாம் வசனமும். அது குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டி ஆகிய கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட ரத்தம் நமது மீட்பாக்கி மீட்புக்கா மீட்புக்கான கிரியமாக செலுத்தப்பட்டதினால் நம்முடைய ஆத்துமா மீட்பு மிகவும் வெளியேறப்பட்டதாயிற்று. ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அவர்கள் ஆத்தும மீட்பு மிகவும் அருமையாயிருக்கிறது, வெளியேறப்பட்டதாயிருக்கிறது என்று திருவசனம் கூறுகிறது. சங்கீதம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அவருடைய அவருடைய சரீரம் ஒரே தரம் பலியிட்டதினாலே நாம் பரிசுத்தமாக்கப்பட்டதுடன் பூர்ணமாக்கவும் பட்டிருக்கிறோம். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனமும் பதினாலாம் வசனமும். ஆகவே இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையினராயிராமல் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் நம் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுவோமாக. எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் நாலாம் வசனமும் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனமும். அவர் தம்முடைய சுய ரத்தத்தையே கிரயமாக செலுத்தி நம்மை சம்பாதித்துக் கொள்ள வேண்டுமெனில் அவர் நம்மை எவ்வளவு விசித்தவர் விசேஷித்தவர்களாக கருதிருக்க வேண்டும். அது அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். ஆம், வெளியேறப்பட்டவை யாவும் விசேஷித்தவைகளே. இவ்வாறு தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் பாவிகளாகிய நமக்காக அவரையே ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூறும் அளவிற்கு நம்மை விசேஷித்தவர்களாக கருதி, அது ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம், மிகவும் வெளியேறப்பட்ட ரட்சிப்பை ஆத்ம மீட்பை நமக்கு இலவசமாக நல்கியதால்.
நம்மை விசேஷித்தவர்களாக்கியவர் தேவனே. விசேஷித்த சிருஷ்டி. மனிதனின் சிருஷ்டிப்பே விசேஷமானது. பறவைகள், மிருகங்கள் போன்ற சிருஷ்டிகளை போலல்லாது மனிதன் தேவனுடைய சொந்த கரத்தினாலே சிருஷ்டிக்கப்பட்டவன். மனிதனாகிய நமக்கு இருப்பது அவருடைய ஜீவசுவாசம். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். மனிதனை குறித்து தமது நித்திய நோக்கத்தை பின்னணியாக கொண்டே அவனை அவர் இவ்விதமாக நித்தியமானவனாக சிருஷ்டித்தார். இவ்வாறு அவர் தமது சிருஷ்டிகளின் கிரீடமாக அவருடைய சிருஷ்டிகள் அனைத்திலும் மேன்மை வாய்ந்த ஒரு சிருஷ்டியாக இருப்பினும் புதிய ஏற்பாட்டு தேவ ஜனங்களாகிய நமக்கு அருளப்பட்டுள்ள ஆவிக்குரிய பிரகாரமான சிருஷ்டிப்புகளில் நாம் இன்னும் அதிக விசேஷித்தவர்களாயிருக்கிறோம். அவர் பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பின் மூலம் மறுபடியும் பிறத்தலின் அனுபவத்தை நமக்கு அளித்து தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலன்களாவதற்கு நம்மை சத்திய வசனத்திலே ஜனிப்பித்தார். யாக்கோபு முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அதைத் தொடர்ந்து நாம் ஞானஸ்நான சத்தியத்திற்குள் கீழ்ப்படிந்ததின் மூலம் அவர் நம்மை ஜலத்தினாலே மறுபடியும் பிறக்க செய்தார். மேலும் ஆவியின் முதற் பலன்களாகிய பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நமக்கு ஈவாக அளித்ததன் மூலம் அவர் நம்மை ஆவினாலே பிறக்க செய்து கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டிகளாக மாற்றியிருக்கிறார். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், ரெண்டு கொரிந்தியர் அஞ்சாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
Déjate abrazar por la presencia de Dios ahí donde tú estás.
சிருஷ்டிக்கப்படும் ஜனம் கர்த்தரை துதிக்கும் என எழுதப்பட்டுள்ளவாறு நம்மை தம்மை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் நம் வாயில் அருளியிருக்கிறார். சங்கீதம் நூத்தி இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், நாற்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். புது சிருஷ்டியே காரியம், கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் என்று கூறப்பட்டுள்ளவாறு நாம் அனுதினமும் பரிசுத்த ஆவியினாலே நம் பழைய மனுஷனின் செய்கைகளை அழித்து நம் ஜீவியத்தில் ஆவியானவரால் நடத்தப்படுதலுக்கு முக்கியத்துவம் அளித்து புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்வோமாய் ஆயின் தேவனால் நமக்கு அருளப்பட்டுள்ள இந்த மேன்மையை நம்மில் காத்து கொள்ளுகிறவர்களாய் இருப்போம். இவ்வாறு எழுத்தின்படி ஆவிக்குரிய பிரகாரமாக சிருஷ்டிப்பினாலே நம்மை விசேஷித்தவர்களாக ஆக்கியவர் தேவனே. விசேஷித்த பொக்கிஷம். இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் நாலு ஏழு என அப்போஸ்தலர் பவுல் எழுதியிருக்கிறார். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை இங்கு அவர் பொக்கிஷம் என்று குறிப்பிடுகிறார். இந்த விலையேறப்பெற்ற பொக்கிஷத்தை அழிந்து போகக்கூடிய பாத்திரங்களிலே நாம் பெற்றிருக்கிறோம் என இவ்வேத பகுதியிலே ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பு கூறுகிறது. ஆம், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தின் மூலமாக திருத்துவ தேவன் மண்ணோடுகளுக்கு ஒத்தவர்களாயிருக்கிற நமக்குள் வந்து வாசம் பண்ணுகிறார். வெளியேறப்பட்ட பொக்கிஷத்தை சுமந்து செல்லும் பலவீனமான மண்பாண்டங்கள் நாம். பரிசுத்த ஆவியின் அபிஷேகமானது வெளியேறப்பெற்ற தைலம் என்று அழைக்கப்படுகிறது. சங்கீதம் நூத்தி மூணு முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அது விசேஷித்த கிரியைகளை செய்கிறது. எகிப்தின் ஞானிகளும் பாபிலோனின் ஞானிகளும் செய்யக்கூடாதிருந்தவைகளை பரிசுத்த ஆவியானவர் யோசேப்பு, தானியேல் ஆகியோர் மூலமாய் செய்தது போல அவர்கள் மேல் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம், அதாவது விசேஷித்த ஆவி இருந்தது என்பதை தேவனை அறியாதவர்களான அவ்வல்லரசுகளின் ராஜாக்கள் அறிந்து கொண்டனர். தேவன் நாமம் அவர்கள் மூலமாக மகிமைப்பட்டது. ஆதியாகமம் நாற்பத்தோராம் அதிகாரம் எட்டாம் வசனம், ஆதியாகமம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். இந்த வசனங்கள் மூலமாக அதே நேரம் தானியேல் அஞ்சாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் பதினோராம் பன்னிரெண்டாம் வசனங்கள். அவ்வாறே தேவ மகிமைக்கென்று நமக்குள்ளும் நம்மை கொண்டு மகத்துவமானவைகளை செய்யும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வாசம் பண்ணுகிறார். இவ்வாறு பலவீனராகிய நம்மில் வெளியேற பெற்ற பொக்கிஷமாகிய தமது ஆவியை பொழிந்தருளி நம்மை விசேஷ விசேஷித்தவர்களாக ஆக்கியவர் தேவனே. விசேஷித்த உடன்படிக்கை. இப்பூமியில் இரு நபர்களுக்கிடையிலோ இரு நாடுகளுக்கு இடையிலோ செய்து கொள்ளப்படும் பலதரப்பட்ட உடன்படிக்கைகள் உள்ளன. ஆனால் அண்ட சராசரங்களையும் படைத்த தேவாதி தேவன் மண்ணான மனுஷனோடு ஒரு உடன்படிக்கைக்குள் பிரவேசிப்பது எப்படி?
என்பது மிகவும் விசேஷமானதன்றோ? பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆபிரகாம், தாவீது போன்றோருடன் தேவன் உடன்படிக்கை செய்திருந்தார். அதை நாம் ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், நாலாம் வசனம், ஏழாம் வசனம், எட்டாம் வசனம், பத்தொன்பதாம் வசனம், சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனங்களில் வாசிக்கலாம். சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிற நிச்சயமான நித்திய உடன்படிக்கையை என்னுடனே அவர் செய்திருக்கிறார். ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் என்று தாவீது கூறுகிறான். புதிய உடன்படிக்கை புதிய ஏற்பாட்டின் காலத்திலோ இவர்களோடு செய்திருக்கிறதை பார்க்கிலும் விசேஷித்ததொரு உடன்படிக்கையை தேவன் நம்மோடு செய்திருக்கிறார். அதை நாம் எபிரேயர் எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலையும் பத்தாம் அதிகாரம் பதினாறாம் பதினேழாம் வசனங்களில் வாசிக்கலாம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு மனுக்குலத்தின் மீட்புக்காக சிந்தப்படவிருந்த தமது இரத்தத்தை கர்த்தராகிய இயேசு புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தம் என்று மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே குறிப்பிடுகிறார். பயங்கரமான பாவக்குழியில் ஒளியான சேற்றிலும் அவரது உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே மீட்டெடுக்கப்பட்டிருக்கிற நாம் சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம், எபேசியர் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம், அதைத் தொடர்ந்து தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கை ஆகிய ஞானஸ்தானத்திலே அவரோடு கூட மரித்து அடக்கம் பண்ணப்படுகிற அனுபவத்தையும் பெற்றிருக்கிறோம். இது வந்து ரோமர் ஆறாம் அதிகாரத்தில் நாங்கள் வாசிக்கலாம். மூன்றாம் வசனம், நாலாம் அதிகாரம் நாலாம் வசனமும், ரோமர் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் நாலாம் வசனங்களும், ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலையும் வாசிக்கலாம். மேலும் அழியாத ஜீவனுக்குரிய வல்லமையின்படியே மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி பிரதான ஆசாரியராகிய விசேஷித்த உடன்படிக்கைக்கு பிணை பிணையாளியான கர்த்தராகிய இயேசு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தின் மூலமாக நம்மை உயிர்ப்பித்து அவருக்கு சொந்தமானவர்களாக நம்மை மாற்றி இருக்கிறார். எபிரேயர் ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனமும் இருபத்தி ரெண்டாம் வசனமும் எபேசியர் முதலாம் அதிகாரம் பதினாலாம் வசனமும் இதை சொல்லுகிறது. நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன் என்பதே பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தின் மூலம் நாம் அவர் நம்மோடு செய்திருக்கும் அந்த விசேஷித்த உடன்படிக்கை ஆகும். ஓசியா இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனமும் இருபதாம் வசனமும், வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அது நிமித்தம் நானும் நான் என் நேசருடையவள், என் நேசர் என்னுடையவர். உன்னத பாட்டு ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
என்று அவரோடு உடன்படிக்கை செய்திருக்கிறோம். பதினாயிரம் பேர்களில் சிறந்தவராயிருக்கிற நம் ஆத்தும நேசர் வெண்மையும் சிறப்புமானவராக தமது பரிசுத்த பரிசுத்தத்தினாலும் நம் நிமித்தமாக பிதாவினாலே தமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிற நொறுக்குதல்களுக்கு தம்மை ஒப்புக் கொடுத்ததினாலும் விசேஷித்தவராய் இருக்கிறார். உன்னத பாட்டு அஞ்சாம் அதிகாரம் ஒன்பதாம் பத்தாம் வசனங்கள். அவ்வாறே நாமும் அவர் நேசிக்கிற பரிசுத்தத்தை நேசித்து அவர் நிமித்தமாக நொறுக்கப்படுவதற்கு நாம் நம்மை ஒப்புக் கொடுப்போமாயின் நாம் அவருடைய மனவாட்டியாய் மாற்றப்பட்டு என்றென்றும் அவருக்கு விசேஷித்தவர்களாயிருப்போம். அவர் தம்முடன் தம்முடைய உடன்படிக்கையை காக்கிறவராயிருக்கிறது போல நாமும் அவரோடு செய்திருக்கும் இந்த உடன்படிக்கையிலே மரண பரியந்தம் உண்மை உள்ளவர்களாய் இருப்போமாயின், பழியினாலே என்னோடு உடன்படிக்கை பண்ணின என்னுடைய பரிசுத்தவான்களை என்னிடத்திலே கூட்டுங்கள், சங்கீதம் ஐம்பதாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் என்ற சத்தம் மத்திய ஆகாயத்திலே தொனிக்கும். கிறிஸ்துவின் நாளிலே இமை பொழுதில் அவரிடத்திற்கு பறந்து போவோம். இவ்வாறு நம்மோடு விசேஷித்தோர் உடன்படிக்கை செய்து நம்மை விசேஷித்தவர்களாக்கியவர் தேவனே. ஆமேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோடு கூட இந்த வீடியோவை குறித்துதான உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.